ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் டிமார்ட்டுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. ஈரோடு டு சித்தூர் ரோட்டில் நல்ல மெயின் ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. 1650 ஸ்கொயர் ஃபீட்டில் 2200 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. 5 BHK house தாங்க இது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 4 இயர்ஸ் பில்டிங் தாங்க. நியூ பில்டிங் மாதிரியே நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு நீட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. டோர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல தீக்குட்டில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்ல டிசைனாக அழகாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல நியூ ஹவுஸ் மாதிரி வீடு மெயின்டைன் பண்ணியிருக்குதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. கிச்சன் வித் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஓப்பன் கிச்சனாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 5 BHK house தாங்க இது. ஸ்டோரேஜுக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் தனியாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. செல்ஃபும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு 10க்கு 16 உள்ள அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மூணாவது அமைஞ்சிருக்கக்கூடிய பெட்ரூம் பார்த்தீங்கன்னாலும் 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 5 BHKல 3 பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸ்லையும் மீதி இருக்கக்கூடிய 2 பெட்ரூமும் 10க்கு 10ங்கிற சைஸ்லையும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. மாடி ஸ்பேஸும் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே நீட்டாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. டிமார்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. ரெடி டு ஆக்குப்பை வீடு தாங்க இது. ஈரோடு டு சித்தோடு மெயின் ரோடுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. டிமார்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அருகாமையில் டெக்ஸ்ட் வேலியும் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. நிறைய பள்ளி கல்லூரிகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.